இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் போர்வெல்லில் வந்து பார்த்திங்கன்னா காற்று ஃப்ரெஷ்ஷராக வருதுங்க. மோட்டர் நல்லாயிருக்கு. ஏர் திறந்தோம்னா ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷராக இருக்குது. ஆனால் வந்து தண்ணீர் வரலைங்க. அக்கம் பக்கத்தில் இருக்க போர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து நல்லா வருது. இந்த போரில் மட்டும் வரல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணுறதுக்கு போயிருந்தேன். இப்போ அவங்க சொன்ன மாதிரி மோட்டர் ஆன் பண்ணிவிட்டு நான் ஓப்பன் பண்ணுறேன். ஏர்லாம் ஃபுல்லாக வருது, ஆனால் தண்ணீர் வரலைங்க. இப்போ அந்த போர்வெல் இருக்கிற இடத்துல காமிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிக்காங்க. அது டைல்ஸை அறுத்து விட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பொறுமையாக அதை நெம்பி எடுக்கிறேங்க. நமக்கு லக்கு இருந்தால் நீட்டாக அது வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்துடும். அப்படி இல்லைன்னா உடையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அவங்க ஏற்கனவே ஃபிட்டிங் பண்ணுறவங்க அது கீழே நுரம்பு கலவை போட்டிருந்தாங்கன்னா நல்லா வரும். இல்லை அது கழுப்பாக போட்டிருந்தாங்கன்னா உடஞ்சி தாங்க வரும். இப்போ வந்து ஓரளவுக்கு ஃப்ரீயாக வந்துருச்சு. சைடில் இருக்கிற அந்த மண்ணெல்லாம் நோண்டி விட்டு திருப்பியில் உளியில் தட்டி விட்டு இப்போ அதில் இருக்க கடப்பாக்கல்ல வெளியே எடுக்கிறாங்க. இப்போ போர் குழி தெரியுதுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்ளிங் அறுத்து விட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டு பார்க்குறேன். தண்ணீர் சுத்தமாக வரலைங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வர இடத்துல ஏர் ஓஸில் ஏதாவது அடைப்பு இருக்குமா, இந்த இடத்துல ஏர் சர்க்குலேஷன் வருதான்னு சொல்லிட்டு ஏர் பைப்பர் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் இப்போ ரன் பண்ணிவிட்டு அடைச்சி பார்க்குறேன். உங்களுக்கு ஏர் இங்கே பர்ஃபெக்டாக வருது. அடைச்சா வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரெஷர் அப்படியே தள்ளுதுங்கும்போது இந்த ஓஸும் டேமேஜ் இல்லைங்கிறது கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இப்போ நாங்கள் ஓஸ் உருவுறோம். இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெறும் ப்ரெஷரில் வந்து காற்று வருது, ஆனால் வந்து தண்ணி வரலங்கும்போது உள்ளே வந்து மண்ணில் துத்தி இருக்குன்னு அர்த்தங்க. ஆனால் நல்ல வேளை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓஸ் மாட்டாமல் ஃப்ரீயாகவே இருக்குது. சில போரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக ஓட்டாமல் வச்சுருந்தாங்கன்னா மண் துத்தி அந்த ஓஸ் மாட்டிக்குங்க. ஒரு 10 பேர் சேர்ந்து இழுத்தாலுமே வராது. சில நேரத்தில் ஓஸ் கூட கட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பர்ஃபெக்டாக ஃபுட்பால் வரைக்குமே வெளியே வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. தண்ணீரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 அடியிலேயே இருக்குதுங்க. கண் பார்வைக்கு நல்லாவே தெரியுது. என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓஸுடைய ஸ்டார்டிங் கொண்டாந்து மீண்டும் வீட்டுக்குள்ளேயே வளைச்சி கொண்டாந்து அந்த ஏர் பைப்பை வந்து அந்த ஏர் ஓஸில் டைட் பண்ணுறேன். அந்த இரும்பு ஸ்டீல் பைப்பில் கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் மோட்டர் ரன் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஏரே வரலைங்க. ஃபுட்பாலுக்கு கம்பல்சரி அந்த ஏர் வரணுங்க, ஆனால் வரல. ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா லோட் ஆகுது. சரி, மோட்டர்கிட்ட ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் மோட்டர்கிட்ட போய் பார்க்குறேங்க. பழையபடியே ஃப்ரெஷர் இருக்கா இல்லையான்னு போய் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ஏரு பர்ஃபெக்டாக அதே ஃப்ரெஷர் இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே காற்று ரிலீஸ் ஆகாமல் ஏதோ இடத்துல ஒரு அடைப்பு இருக்குது. 75% வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுட்பால்கிட்ட தான் அடைப்பு இருக்குது. நீங்கள் வேறு எங்கேயும் சந்தேகப்பட வேணாம். அப்படி ஏதாவது இந்த மாதிரி ஏர் போட்டு அடைப்பு இருந்து ஏதாவது லீக்கேஜ் இருந்துச்சுன்னா அதை இடத்துல ஜாயின் பண்ணால் போதுமானது. இப்போ ஃபுட்பால்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி தள்ளி நான் அறுக்கிறேங்க. அறுத்து பார்த்தோம்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மண் துத்தி கிடக்குதுங்க. இது என்ன பிரச்சனைனா டெய்லியும் ஒரு அரை மணி நேரம் போடணுங்க. அக்கம் பக்கத்தில் எங்கேயோ போர் போட்டாங்கன்னா அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் கவனமாக நாங்கள் 1க்கு 2 தடவை போட்டு ஆஃப் பண்ணி தண்ணி வெளியே எடுக்கணுங்க. இல்லைன்னா அந்த போர் வந்து அந்த இடத்துல நீர் கலங்கும் பொழுது அக்கம் பக்கத்தில் போடும் பொழுது அந்த ஊற்று வழியாக அந்த மண் வந்து சரிமானம் ஆனிச்சுன்னா இங்கே வந்து அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சமயத்தில் போர் போட்டு யூஸ் பண்ணால் தொந்தரவு இருக்காது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் ஆன் பண்ணதும் உள்ளே இருக்கிற மண் ஒரு அரை அடிக்கு இருக்கிறது தள்ளிட்டு ஃப்ரெஷ்ஷராக தண்ணீரோடு சேர்ந்து வருதுங்க. ஏற்கனவே அந்த ஓஸில் அந்த தண்ணியை எல்லாம் சேர்ந்து ப்ரெஷர் பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஓஸில் எதுவும் டேமேஜ் இல்லைங்கிறது கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மோட்டர் ஆஃப் பண்ணிடுறேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓஸ் காலர்லேருந்து அந்த ஓஸை ரிமூவ் பண்ணுறேன். அது அந்த ஒரு அடிக்குமே மண் துத்தி இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்க மண் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். லைட்டாக நீங்கள் காயம் பண்ணி விட்டு ஆக்சபிளில் திருப்பி வச்சு நம்பி எடுத்துகிட்டு மேலே இருக்கிறது அதே மாதிரி நீங்கள் அந்த ஓஸை ரிமூவ் பண்ணிட்டு அந்த ஃபுட்பாலை வந்து நல்லா தண்ணியில் அலசிக்குங்க. அலசிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே திருப்பி லைட்டாக தட்டுங்க. கீழே ஒரு மரக்கட்டை வச்சு கூட தட்டலாம். உள்ளே இருக்கிற மண்ணெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கொட்டும். அதுக்கு அடுத்தது பேரல் நிறையா தண்ணி இருந்தாலும் அல்லது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் அந்த ஏர் பைப்பை ப்ரெஷர் கொடுத்து கூட ரிமூவ் பண்ணிட்டு சுத்தமாக அலசிக்குங்க. இப்போ தண்ணீரை ஊற்றி விட்டு நான் ஊதி பார்க்குறேன். உங்களுக்கு உள்ளே இருக்கிற அடைப்பெல்லாம் எதுவுமே இல்லைங்க, பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுது. இதை பாருங்கள், இப்போ தண்ணீர் வந்து உள்ளேயும் வெளியும் ஊற்றி ஓரளவுக்கு அந்த பைப்பில் தண்ணீர் நிரப்பிட்டேன். அதாவது அந்த ஏர் பைப்பில் இப்போ ஊதன்னா உள்ளே இருக்க தண்ணி வெளியே வருது. ஆக அடைப்பெல்லாம் கிளியர் ஆகிடுச்சுங்க. என்னுடைய சேனலில் இந்த போர்வெல் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, RO service, electrical வீடியோஸ்னு எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது PN6ங்கிற ஓஸுங்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஹீட் கன்லேயே ஹீட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு 2000 வாட்ஸ் ஹீட் கன்னில் ஹீட் பண்ணிவிட்டு 1800 வாட்ஸ் ஹீட் கன்னில் ஹீட் பண்ணிவிட்டு, அதாவது முன்னாடி அதிகமாகவும் போக போக குறையாவும் ஒரு 2.25 இன்ச்சுக்கு நான் காய்ச்சுறேங்க. 2.25 இன்ச்சுக்கு காய்ச்சி விட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 பைப் ரிஞ்சுடைய பேக் சைடு அதில் விட்டு நல்லா குழவை போட்டோம்னா கொஞ்சம் ஹோல்ஸ் பெருசாகுங்க. அதுக்கு அடுத்தது காலர் நுழைக்கும் பொழுது அது கொஞ்சம் கூட மடிப்பு இல்லாமல் நீட்டாக போகுங்க. இந்த காலரில் இருக்க ஸ்டெப்புக்கு மேலே 1 இன்ச்சு போனால் போதுமானதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேப்பர்லலாம் காய்ச்சி ஏற்றுனீங்கன்னா கடைசி வரைக்கும் போகுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே அந்த வாய்ப்பு இல்லாதனால நான் இப்போ ஹீட் கன் யூஸ் பண்ணிவிட்டு அதுவும் எங்களுக்கு ஈஸியாக இருக்குன்ட்டு. அதுக்கு அடுத்ததாக ஏர் பைப் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து அளவு எடுத்து கரெக்டாக அறுத்துட்டு அதையும் ஹீட் பண்ணி ஹீட் கன்லேயே கூர் உளி இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா அந்த கூர் உளியை உள்ளே நுழைச்சிட்டு கொஞ்சம் ஹோல்ஸை உலண்ட வச்சு நீங்கள் ஏர் பைப்பில் நுழைச்சிட்டு ஒரு ஈர துணியில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நல்லா ட்ரை ஆகிடும், கெட்டியாக பிடிச்சிக்கும். இந்த மாதிரி பாருங்கள், ஈர துணியை தண்ணி புழிஞ்சு விட்டு நல்லா அழுத்தி விட்டு ரெண்டா பக்கமும் இருக்கிற மாதிரியே கம்பிகளை கட்டிக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஓஸு கொஞ்சம் சேர்த்து அறுத்து நுழைச்சிட்டு அதுக்கு அடுத்தது ரெண்டாவதாக தான் ஏர் பைப் ஓஸு மாட்டணும். அதுக்கு அடுத்தது இப்போ போரில் வந்து பார்த்திங்கன்னா ஓஸை விடலாம். ஃபுல்லாக ஓஸ் விட்டு ஒரு 20 அடி இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்க கம்பியெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இப்போ வெளிப்பக்கமாக ஜன்னலுக்கு வெளியே வச்சு தண்ணீருடைய ஃபோர்ஸ் பார்க்குறேன். பர்ஃபெக்டான ஃபோர்ஸ் வருதுங்க. இந்த அளவுக்கு தண்ணீர் ஊற்று மேலோட்டமாக இருந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷ கணக்காக இந்த தண்ணீர் யூஸ் பண்ணாமல் இருந்திருக்காங்க. ஏதோ மோட்டரில் பிரச்சனை, ஓஸில் ஏதாவது டேமேஜ் ஆகிடுச்சு, கம்ப்ரஸரில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் வருது, என்ன காரணங்கிறது தெரில, ப்ரெஷர் பத்தலை அப்படின்னு நினச்சிட்டாங்க. அளவுக்கு அதிகமாக காற்று வருது வரலன்னு சொல்லிட்டு அவங்க பயந்துட்டு யூஸ் பண்ணாமல் ரொம்ப செலவாகுமா இருந்தாங்க. எந்த ஒரு செலவும் இல்லைங்க. சிம்பிளாக கீழே இருக்கிற அடைப்பை மட்டும் எடுத்துகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மீண்டும் அந்த ஓஸை வந்து உள்ளே நுழைக்கிறோங்க.
இந்த மாதிரி கனெக்ஷன்லாம் கழட்டி விட்டு ஓஸை உள்ளே நுழைச்சி இப்போ எந்த அளவுக்கு ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா மேலாவாக இருக்கா அல்லது அதே மட்டத்துக்கு இருந்துச்சுன்னா போதுமானதுங்க. அல்லது மேலே இப்போ வந்து பார்த்திங்கன்னா மண் துத்தி இருக்கும். நம்ம ஓஸ் உருவும் பொழுது மண்ணுக்குள்ளே இருந்தால் வந்திருக்கிறதுங்கிற கன்ஃபார்மாக தெரியுதுங்க. அதனால் உள்ளே நுழைச்சி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு ஓஸ் மிச்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அறுத்துட்டு தான் போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டாக இருக்குது, அதுக்கு மேலே நுழையலை. இப்போ இதோட அறுக்கணும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 1 மீட்டர் அறுத்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 7 அடி பக்கமாக ஓஸ் அறுத்து நம்ம மீண்டும் ஜாயின் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய ஓஸ் அறுத்துட்டு அந்த ஏர் ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீளமாக அறுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஓஸு மாட்டிக்கலாம். ஏன்னா பெரிய ஓஸ் வந்தால் வந்து பார்த்திங்கன்னா நுழைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், சின்ன ஓஸ் ஈஸியாக நுழைச்சிடலாம். இப்போ பெரிய ஓஸ் ஹீட் பண்ணி விட்டு அதே மாதிரி அந்த பைப் ரிஞ்சு பேக் சைடு போட்டு நல்லா அந்த ஹோல்ஸை பெருசு பண்ணி விட்டு நான் காலரை நுழைச்சிக்கிறேங்க. நுழைச்சி விட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு நீங்கள் துணியை வச்சு அமுத்தி விட்டு ஆற விட்ருங்க. ஆற விட்டுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏர் பைப் மாட்டிக்கலாம். ஏர் பைப் மாட்டுறதுக்கு முன்னாடி அளவு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு பர்ஃபெக்டாக அந்த காலர் அளவு கரெக்டாக அறுத்துக்கணும். அதிகமாகவோ அல்லது குட்டையாக வந்தால் ஓஸ் நெம்பிட்டு இருக்குங்க, அப்பவுமே வந்து உங்களுக்கு தொந்தரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி வந்து ஹீட் பண்ணி விட்டு காலர் நுழைச்சி விட்டு வாட்டத்துக்கு தகுந்த மாதிரி திருப்பி விட்டு நீங்கள் அந்த கிளாம்ப் மாட்டி விட்டு இப்போ நான் இறக்கி டைட் வச்சுக்கிறேங்க. என்னுடைய சேனலில் இந்த மாதிரி போர்வெல்லில் ஏற்கனவே வெவ்வேறு டைப்பில் அட்டன் பண்ண நிறையா வீடியோஸ் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ யூனியன் ஃபிட் பண்ணி விட்டு நான் கனெக்ஷன் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக ரன் ஆகுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.